Hello friends, welcome to government job ideas. So மின்சாரத்துறையிலேருந்து பாருங்கள், ஒரு வேறு லெவல் ஜாப் வந்து கொடுத்துருக்காங்க. லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஏன்னா உங்களுக்கு ஆரம்ப சம்பளமே வந்து 70,000 வந்து இருக்கும். அது இல்லாமல் உங்களுக்கு அலவன்ஸ்லாம் வந்து எக்கச்சக்கமாக வந்து வரும். எக்ஸாம் இல்லாமல் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து எடுக்கிறாங்க. மொத்தமாக ஒரு 250 வேகன்சியோடு உங்களுக்கு வந்திருக்கு. பெண்களுக்கு வந்து ஃபீஸ் கிடையாது. அதே மாதிரி எஸ்சி எஸ்டி பிடபிள்டிக்குமே வந்து ஃபீஸ் வந்து கிடையாது. ஸோ லாஸ்ட் டேட் வந்து 28 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் இந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன். ஸோ என்டிபிசியிலேருந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. நேஷனல் தெர்மல் பவர் கார்பரேஷனில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் வந்திருக்கு. இது வந்து India's largest integrated energy company. So அதாவது பவர் ஜென்ரேஷன் பண்ணக்கூடிய கம்பெனி தான். அதாவது உங்களுக்கு வந்து மின்சாரம் தயாரிக்கக்கூடிய டிபார்ட்மெண்ட்டில் தான் இந்த வேலைவாய்ப்பு கொடுத்துருக்காங்க. ஸோ டெப்டி மேனேஜர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. வேகன்சி பொறுத்த வரைக்கும் மொத்தமாக 250 வேகன்சி கொடுத்துருக்காங்க. அதில் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டில் வந்து உங்களுக்கு வேகன்சி கொடுத்துருக்காங்கன்னா, எலக்ட்ரிக்கல் எரெக்ஷன் கேட்டகரிக்கு வந்து ஒரு 45 வேகன்சி இருக்குது. ஸோ மெக்கானிக்கல் எரெக்ஷனுக்கு வந்து பாருங்கள் ஒரு 95 வேகன்சி, சிஎன்ஐக்கு வந்து பாருங்கள் 35 வேகன்சி, சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து ஒரு 75 வேகன்சி கொடுத்துருக்காங்க. டோட்டலாக 250 வேகன்சி இருக்குது. அந்த வேகன்சி எல்லாமே அந்தந்த கம்யூனிட்டி வைஸாக வந்து இங்கே பிரித்து கொடுத்துருப்பாங்க. நீங்கள் டீட்டெயிலாக வந்து செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டெப்டி மேனேஜருக்கு வந்து குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பிஇ பிடெக்கில் வந்து பாருங்கள் எலக்ட்ரிக்கல் இல்லைனா எலக்ட்ரிக்கல் அண்ட் எலக்ட்ரானிக்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ மினிமம் 60% ஆஃப் மார்க் வந்து நீங்கள் எடுத்துருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ரெலவெண்ட்டான ஃபீல்டில் வந்து உங்கள்கிட்ட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கணும். அடுத்து மெக்கானிக்கல் எரெக்ஷனுக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து மெக்கானிக்கல் இல்லைனா ப்ரொடக்ஷன் வந்து நீங்கள் பண்ணியிருந்தால் அப்ளை பண்ணிக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள் சிஎன்ஐ எரெக்ஷனுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா பிஇ பிடெக்கில் வந்து எலக்ட்ரானிக்ஸோ இல்லைனா கண்ட்ரோல் அண்ட் இன்ஸ்ட்ருமெண்டேஷனோ, ஸோ இன்ஸ்ட்ருமெண்டேஷன் ரிலேட்டடாக நீங்கள் முடிச்சவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அடுத்துக்கு சிவில் கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு வந்து பாருங்கள் நீங்கள் பிஇ பிடெக்கில் சிவில் இல்லைனா கன்ஸ்ட்ரக்ஷன் ரிலேட்டடாக நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஸோ உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 40 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இது இல்லாமல் ஏஜ்லேருந்து உங்களுக்கு வந்து ரிலாக்ஷனுமே இருக்குது. அதாவது இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஜென்ரல் கண்டிஷன்ஸில் வந்து கொடுத்துருப்பாங்க. எஸ்சி எஸ்டியில் வரீங்கன்னா உங்களுக்கு 5 இயர்ஸ் வரைக்கும் ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது. பிடபிள்டியாக இருந்தால் உங்களுக்கு 10 இயர்ஸ் வரைக்குமே வந்து பார்த்தோன்னா ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து பாருங்கள் எப்படி நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்குன்னா ntpc.co.in இந்த வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா careers.ntpc.co.in கொடுத்துருக்காங்க பாருங்கள், இதில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பாருங்கள் யார் யாருக்கு வந்து கிடையாதுன்னா SC ST PWD ex serviceman female கேட்டகரிக்கெலாம் வந்து ஃபீஸ் கிடையாது. இவங்களை தவிர்த்து ஜென்ரல் இடபிள்யூஎஸ் ஓபிசியாக இருக்கிறீங்கன்னா 300 ரூபாய் வந்து நீங்கள் ஃபீஸ் பே பண்ணால் போதும். அந்த ஃபீஸ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் ஆஃப்லைன் மோட்லையும் பே பண்ணலாம். அப்படி இல்லைனா ஆன்லைன் மோடில் கூட நீங்கள் வந்து ஃபீஸ் வந்து பே பண்ணிக்கலாம். சேலரி வந்து பாருங்கள் உங்களுக்கு வேறு லெவலில் சேலரி இருக்கும். ஸோ இங்கே வந்து கொடுத்துருக்காங்க பாருங்கள், 70,000லேருந்து 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து வரும். 70,000ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் உங்களுக்கு எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தோன்னா என்னென்ன டாக்குமெண்ட்ஸ்லாம் வந்து அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ஸ்கேன் பண்ணி நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். Last date of online application வந்து பாருங்கள் 28 செப்டம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. 28 செப்டம்பர் தான் வந்து லாஸ்ட் டேட்டு, அதுக்குள்ளார நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து எக்ஸாம் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு டேரெக்டாக ஷார்ட் லிஸ்ட் பண்ணி உங்களுக்கு வந்து என்ட்ரி வந்து இருக்கும். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளை லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணி பாருங்கள். Thank you friends.